பாசுரம் இருபத்தி ஆறு மணி வண்ண மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியே ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் நிலையாய் பொருள் பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே நீலக்கல் நிறத்தவனே பெரிய கடலில் ஆளிலையில் மிதப்பவனே பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்களின் நோன்பிற்கு உலகத்தையே அதிரை வைக்கும் ஒலியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்ச சன்னியத்தை போன்றதுமான பலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் பாஞ்ச ஜன்யம் என்னும் சங்கை இருக்கின்றார் இந்த சங்கின் கதையை கேளுங்கள் பஞ்சசன் என்ற அசுரன் சாந்தீபனி என்ற முனிவரின் மகளை கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான் கிருஷ்ணர் அவரிடம் மாணவராக சேர்ந்தார் குரு தட்சணையாக தன் மகளை கொன்ற அசுரனை பழிவாங்க வேண்டும் என சாந்தீபனி முனிவர் உத்தரவிட்டார் கிருஷ்ணரும் பஞ்சசனை கொன்று அவனை சங்காக மாற்றி தனது கையில் வைத்து கொண்டார் அசுர சங் தான் களத்தில் அதை போதெல்லாம் அதன் பேரொலி கேட்டு எதிரிப்படைகள் படைகள் நடுங்கின